Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு லட்சுமி. லட்சுமி என்னும் சொல் சமஸ்கிருதத்தின் மூலத்திலிருந்து வந்தது. இதன் பொருள் ஒன்றை ஈர்ப்பது அல்லது லட்சிய, அதாவது இலக்கு என்பதை குறிக்கும். திருப்பதியில் முதல் கால பூஜை பெருமாளுக்கு தங்கப்பூ லட்சுமி, அந்த லட்சுமி தங்கத்தாலான லட்சுமி பூவால் அர்ச்சனை தான் தொடங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தன்மை இந்த தங்க தாமரை பூவுக்கு உண்டு. வங்காளத்தில் தங்க தாமரை பூவால் லட்சுமி தேவியை வணங்குவது வழக்கம். கொல்கத்தா போன்ற நகரில் மகாலட்சுமியை தங்க தாமரை ரூபமாகவே வழிபடுகின்றனர். லட்சுமி தேவிக்கும் தாமரைக்கும் நெருக்கமான பிணைப்பு உண்டு. தங்க தாமரை மலரே லட்சுமி தேவியின் இருப்பிடம் என்கிறது வரலாறு. தங்க தாமரையில் இருப்பதால் தான் லட்சுமியை பத்மபிரியா என்று பெயர் கொண்டு அழைக்கிறார்கள். தங்க தாமரையை விரும்பும் வகையில் லட்சுமியின் பெயர் பத்மல தாரா தேவி என்றும், தாமரை மாலையை அணிந்திருக்கையில் லட்சுமியை பத்மமுகி என்றும், தாமரை போல் முகம் ஒளிர்கின்ற போது பத்மாஷி என்றும், லட்சுமியின் திருக்கண் தாமரையை போன்று ஒளிர்கின்ற போது பத்மாஷ்டா என்றும், அந்த வகையில் தாமரையை, அதாவது ஒரு கையில் தாமரை வச்சிருப்பாள். அதாவது அவருடைய பத்மா, அந்த லட்சுமியோட கண் தாமரை போன்று ஒளிர்கிற போது பத்மாஷ்டா என்றும், கையில் தாமரையை ஏந்தி இருக்கையில் பத்ம சுந்தரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இன்னும் நூற்றுக்கணக்கான பெயர்களை கொண்ட அம்பிகையை ஜெகன்மாதா என்று அழைக்கிறது ஸ்ரீ மகாலட்சுமி ஆஷ்டகம். இவரை வணங்கி வழிபடுவதற்கு ஏற்ற பொருள்களாக இருப்பது தங்கத் தாமரை பூ, சந்தனம், குங்குமம், வெற்றிலை, உலர்பழங்கள், பழங்கள் மற்றும் வெல்லம் கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், அரிசி மற்றும் தேங்காய். இதெல்லாம் லட்சுமிக்கு உணவாக பதார்த்தம்லாம் வச்சு லட்சுமி தேவியை வழிபடணும். வியாழக்கிழமைகளில் அல்லது முழு நிலவு நாளான பௌர்ணமியில் லட்சுமி பூஜை செய்வது மிகவும் உகந்ததாகும். இன்னும் சில விவரங்களை நாளை பகுதி 2இல் பார்க்கலாம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப்.